இந்தியால இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்குமே Ration card அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லலாம். இது நம்ம ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே பொதுவா ரேஷன் கார்டுல உள்ள பொருட்கள் வாங்குறதுக்காக பயன்படுத்துவோம். இல்ல அத வந்து ஒரு ஐடென்டிட்டி ப்ரூஃபா நம்ம பயன்படுத்துவோம். அப்படி இல்லன்னா அரசாங்கம் குடுக்குற ஏதாவது ஒரு திட்டத்தின் மூலமா நம்ம பயனடையணும், ஒரு மானியம் வாங்கணும் அப்படின்னா அதுக்கும் நம்ம ரேஷன் கார்டை பயன்படுத்துவோம். இந்த ரேஷன் கார்டுல இருக்கிற ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னா, அதுல நம்மளோட டேட்டாஸை நம்ம அப்லோட் பண்றது. அதாவது உறுப்பினரை சேர்க்கிறது இல்ல உறுப்பினரை நீக்கிறது. நம்ம குடும்பத்துல பெரியவங்க யாராச்சும் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட பேரை ரேஷன் கார்டுல இருந்து நீக்கணும். அதே மாதிரி ஒரு குடும்பத்துல ஒரு திருமணம் நடக்குது, ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து ஒரு ration card வாங்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னாலோ, இல்ல ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தைய நம்ம ரேஷன் கார்டுல ஆட் பண்ணணும் அப்படின்னாலோ, அந்த ப்ராசஸை எப்படி எளிமையா செய்ய முடியும் அப்படிங்கறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ரேஷன் கார்டுல இந்த மாதிரி உறுப்பினர்களோட எண்ணிக்கையை ரொம்ப ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணணும். யாராவது சேர்க்க வேண்டியது இருந்தாலோ இல்ல யாரையாவது நீக்க வேண்டியது இருந்தாலோ கரெக்டா நம்ம பண்ணணும். அப்படி பண்ணாம விட்டோம் அப்படின்னா நமக்கு ரேஷன் கடையிலேருந்து கிடைக்கிற அந்த பொருட்கள்ல கொஞ்சம் குறைபாடு வரலாம். ஏன்னா நம்ம குடும்ப உறுப்பினர்களோட எண்ணிக்கையை பொறுத்து தான் நமக்கு எவ்வளோ ரேஷன் பொருட்கள் வழங்கலாம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுவாங்க. ஸோ நீங்க புதுசா ஒரு ration card வாங்கினாலும் சரி, இல்லை யாரையாவது நீக்கணும்னாலும் சரி, ப்ராப்பரா அதை பண்ணிருங்க. இதை பண்றதுக்கு ஒரு ஒரு மாநிலத்துக்குமே அந்த மாநிலத்தோட பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் எந்த ஆர்கனைசேஷன் வச்சிருக்காங்களோ அந்த வெப்சைட்ல தான் போய் பண்ணணும். நம்ம தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா tnpds.com அப்படிங்கிற அஃபிஷியல் வெப்சைட்ல போயிட்டு தான் நம்ம ஆட் ஆர் ரிமூவ் மெம்பர் பண்ணணும். அதுக்கு நீங்க tnpds.gov.in அப்படிங்கிற அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போங்க. அதுல போயிட்டு நீங்க லாகின் பண்ணணும். நீங்க ஏற்கனவே இந்த மாதிரி அந்த வெப்சைட்டை பயன்படுத்தி லாகின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. இல்லை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் யூஸரா இருக்கீங்க அப்படின்னா அதுல ரிஜிஸ்டர் பண்ணணும். ரிஜிஸ்டர் பண்ணும்போது உங்களோட ஆதார் நம்பர், உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட பேரு, உங்களோட ration card நம்பர் இதெல்லாமே கேட்பாங்க. இதெல்லாம் கொடுத்து நீங்க ரிஜிஸ்டர் பண்ணி அதுக்கப்புறம் லாகினும் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க ஒரு மெம்பரை ஆட் பண்ண போறீங்களா இல்ல ரிமூவ் பண்ண போறீங்களா அப்படிங்கிறத பொறுத்து அதுக்கேற்ற ஃபார்ம் இருக்கும். அந்த பேஜ்ல போயிட்டு நீங்க அந்த ரெஸ்பெக்டிவ் ஃபார்ம் உங்களுக்கு என்ன தேவை இருக்கு அதுக்கேற்ற ஃபார்ம் என்னவோ அதை நீங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபார்மை நீங்க ஃபில் பண்ணணும். இதை நீங்க ஆன்லைன்லயும் ஃபில் பண்ண முடியும். ஆன்லைன்ல ஃபில் பண்ணதுக்கு அப்புறமா உதாரணத்துக்கு நீங்க வந்து ஒரு நம்பரை ஆட் பண்றீங்க, ஒரு குழந்தை பிறந்திருக்கு, குழந்தைய ஆட் பண்றீங்க அப்படின்னா குழந்தையோட பர்த் சர்டிபிகேட் கேட்பாங்க. குழந்தையோட பர்த் சர்டிபிகேட் கேட்பாங்க, பேரண்ட்ஸோட ஆதார் கார்டு, இந்த ரெண்டுத்தையும் நீங்க அந்த ஃபார்மோட சேர்ந்து அட்டாச் பண்ணி அதுக்கப்புறம் சப்மிட் பண்ற மாதிரி இருக்கும். இதை ப்ராப்பரா நீங்க அட்டாச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் சப்மிட் பண்ணிடலாம். சப்மிட் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுப்பாங்க. கம்ப்ளீட்டா உங்களோட அந்த ப்ராசஸ் முடிஞ்சு அந்த குழந்தையோட பேரு அந்த கார்டில் வந்து சேர்ற வரைக்கும் நீங்க என்ன நிலைமையில இருக்கு ஸ்டேட்டஸ் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த நம்பரை நீங்க பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க அப்ளை பண்ண ஃபார்ம், அதுக்கு நீங்க கொடுத்திருந்த வெரிஃபிகேஷன் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே சரி பார்ப்பாங்க. எல்லாமே கரெக்டா இருந்தது அப்படின்னா அந்த நேமை ஆட் பண்ணிடுவாங்க. இது எல்லாமே சரியா இருந்தா புது உறுப்பினரை ஆட் பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம உதாரணத்துக்கு ஒரு குழந்தைய சேர்க்கிறதா இருந்தா என்ன பண்ணணும் அப்படிங்கறத பார்த்தோம். பொதுவா என்னென்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல ஒரு திருமணம் ஆனதுக்கு அப்புறமா ஒரு பொண்ணை வந்து அந்த ஃபேமிலியோட இதுல சேர்ப்பாங்க. அப்படி சேர்க்கும் போது அந்த பொண்ணோட ஆதார் கார்டு கண்டிப்பா தேவை. அதுவும் அவங்க திருமணத்துக்கு அப்புறம் ஒரு புது கார்டு வாங்குறாங்க, இல்ல இன்னொரு ஃபேமிலியோட அவங்களோட ரேஷன் கார்டுல சேர்த்துக்கிறாங்க அப்படின்னா அதுக்கான மேரேஜ் சர்டிஃபிகேட்டும் கண்டிப்பா தேவை. இது ரெண்டும் இருந்தாதான் ஒரு பெண்ணை இன்னொரு வீட்டோட ரேஷன் கார்டில் சேர்க்க முடியும். அதே மாதிரி நம்ம குழந்தைக்கு பார்த்தோம் பர்த் சர்டிஃபிகேட் இருக்கணும், பேரண்ட்ஸோட ஆதார் கார்டு, இது ரெண்டும் இருந்தால் அந்த குழந்தையோட பேரை ஆதார் கார்டில் சேர்த்துடலாம். அதே மாதிரி நம்ம ரிமூவல் பண்ணணும். இப்போ ரிமூவல் எந்த மாதிரியான சுச்சுவேஷன் நடக்கும் அப்படின்னா, யாராச்சும் ஒரு நபர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட டெத் சர்டிஃபிகேட் வேணும். அதை வச்சு நம்ம அவங்கள ரிமூவ் பண்ணிக்கலாம். இன்னொரு சுச்சுவேஷனில் இப்போ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகுது, அவங்க கணவனோட வீட்டோட ரேஷன் கார்டில் தன்னோட பேரை ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னாலோ, இல்லை அவங்களும் அவங்க கணவனும் சேர்ந்து புதுசாக ஒரு ration card வாங்குறாங்க அப்படின்னாலோ, இந்த ரெண்டு தரப்புல இருந்தும் அவங்க ஃபேமிலி ரேஷன் கார்டுலேருந்து அவங்கள டிட்டாச் பண்ணணும். அப்படி டிட்டாச் பண்ணுறதுக்கும் அவங்களோட திருமணம் சான்றிதழ் தான் தேவைப்படும். ஸோ அதை பயன்படுத்தி ஈஸியாக அவங்க டிட்டாச் பண்ணிட்டு புதுசாக ஒரு ration card வாங்கிக்கலாம். இந்த டாக்குமெண்ட்ஸ் தான் தேவைப்படும். இதை நீங்கள் சிம்பிளாக ஆன்லைன்லேயே பண்ணி முடிச்சிடலாம். ஸோ ration card டீட்டெயில்ஸ் எப்போவுமே கரெக்டாக இருந்தது அப்படின்னா கவர்மெண்ட் கொடுக்குற நிறைய நல்ல திட்டங்களில் வாங்குறதுல நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் ஈஸியாக வாங்கிக்க முடியும். நீங்கள் இந்த மாதிரி சேஞ்சஸ் ஏதாவது பண்ணணும் ஆனாலும் இன்னும் பண்ணாமல் வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணி இப்போவே சேஞ்ச் பண்ணுங்க.
மார்க்கெட் இந்த மாதிரி 8 to 10% correct ஆகும்போது யாரெல்லாம் எஸ்ஐபி போடுறாங்களோ கொஞ்சம் அடிஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ பண்ணணும். ஸோ எஸ்ஐபிலாம் ஸ்டாப் பண்ணக்கூடாது. நல்ல சென்ட்ரல் கையில் பணம் இல்லை, ஜனவரி பிப்ரவரியில் தான் எனக்கு பணம் இமீடியட்டாக வேணும்னு சொல்கிறவங்க மாத்திரம் எஸ்ஐபி ஸ்டாப் பண்ணலாம். ட்ரேடர்ஸை பற்றி நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அவங்க மார்க்கெட் கரெக்ட் ஆச்சுன்னா திருப்பி விற்கிறதா, ஷார்ட் போகிறதா, லாங் போகிறதான்ட்டு எஸ்ஐபிலாம் எடுக்கக்கூடாது. சொன்ன மாதிரி ஷார்ட் டேர்மில் பணம் வேணும்னா எஸ்ஐபி போடாதீங்க, நிறுத்திடுங்க, பணத்தை எடுத்துக்கோங்க. இல்லை சார், நான் ஒரு பையனோட படிப்புக்காக எஸ்ஐபி போடுறேன், பொண்ணோட கல்யாணத்துக்காக எஸ்ஐபி போடுறேன், என்னுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்காக போடுறேன்னா ஹாப்பிலி இப்போ போடுங்க பணம். நெக்ஸ்ட் 6 மந்த்ஸுக்கு மார்க்கெட் வாலட்டைலாக தான் இருக்கும். 18 months to 24 months பெட்டராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்.
இப்போ எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா இன்னொரு 6 மாசத்துக்கு வந்து சைலண்டாக இருக்கணும்னு சொல்கிறீங்களா?
அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பீரியட் வரைக்கும் சைலண்டாக தான் இருக்கணும். கோல்டு ப்ரைஸ் ஆச்சுன்னா நம்ம என்ன, கம்மி ஆச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறோம்? உடனே போயிட்டு ஜுவல்லரி வாங்குறோம்.
ஆமாம்.
ஈக்விட்டி மார்க்கெட்டில் மாத்திரம் தான் ப்ரைஸ் கம்மியாச்சுன்னா போயிட்டு விற்கிறோம்.
இப்போ வந்து அடுத்த வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து சரியான முடிவாக இருக்குமா?
கோல்டு வந்து லாஸ்ட் 10 இயர்ஸ் 12 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா எஃப்டி ரிட்டர்னோட பெட்டராக தான் இருக்கும்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ettamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.